நபியவர்களின் மக்கா வாழ்வின் போது நடைபெற்ற மிக அற்புதமான நிகழ்ச்சி மிஹ்ராஜ் எனும் விண்ணுலகப் பயணமாகும். நான் மக்காவில் இருந்தபோது என்னுடைய வீட்டு முகடு திறக்கப்பட்டது. அதன் வழியாக ஜிப்ரீல் இறங்கினார்கள். என்னுடைய நெஞ்சை பிளந்தார்கள். நான் மிஃப்ராஜுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இரவில் செம்மண் குன்றுக்கு அருகே மூசா அலைஹி வசல்லம் அவர்களை கடந்து சென்றேன். அப்போது அவர்கள் தம்முடைய கப்ரில் தொழுது கொண்டிருந்தார்கள். நான் அழைத்துச் செல்லப்பட்ட இரவில் மூசா அலைஹி வசல்லம் அவர்களை ஷனுவா குலத்தைச் சேர்ந்த மனிதரைப் போன்று பழுப்பு நிறமுடைய உயரமான சுருள் முடி கொண்ட மனிதராகக் கண்டேன். நரகத்தின் காவலரான மாலிக்கையும் இறுதிக் காலத்தில் வரவிருக்கும் தஜ்ஜாலையும் கண்டேன். அப்போது அவருடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருக்கும் மக்கள் அவருடைய சந்ததிகள். அவர்களில் வலப்பக்கம் இருப்பவர் சொர்க்கவாசிகள், இடது பக்கத்தில் இருப்பவர்கள் நரகவாசிகள். ஆகவேதான் அவர் வலப்பக்கத்தில் உள்ள